வணக்கம் மாணவர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எங்கே எல்லாரும் சிரிங்க பார்க்கலாம். சரி, நம்முடைய தாய்மொழி எது சொல்லுங்க? தமிழ். அருமை. நம்முடைய தாய்மொழியில் கவிதை, கட்டுரை, கதை, உரைநடைன்னு பல வகை இலக்கியங்கள் இருக்கின்றன இல்லையா? இவற்றில் உங்களுக்கு பிடித்தமான இலக்கியம் எது? கதை இலக்கியம் தானே? நீங்கள், நான் எல்லாருமே சின்ன குழந்தையில இருந்தே கதை கேட்க ரொம்ப ஆசைப்படுவோம் இல்லையா? இப்போ ஒரு கதை சொல்லுறேன், கேளுங்க. ராஜேஷ், கபிலன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. ராஜேஷ் அண்ணன், கபிலன் தம்பி. ரெண்டு பேரும் விடுமுறை நாட்களில் அவங்க வீட்டுக்கு பின்னால் இருக்கிற தென்னந்தோப்பில் போய் விளையாடுவாங்க. தென்னை மரம் பார்த்துருக்கீங்களா? தென்னை மரம் எப்படி இருக்கும்? உயரமாக இருக்கும் அல்லவா? வேறு என்னென்ன மரங்களெல்லாம் தோப்பில் இருக்கும்? ராஜேஷுடைய தோப்பில் பாக்கு மரம், பலா மரம், மாமரம், வாழை மரம் எல்லாம் இருந்தது. தென்னை மரம் ரொம்ப ரொம்ப உயரமாக இருந்தது. அதை விடவும் உயரம் குறைந்தது பாக்கு மரம். பாக்கு மரத்தின் இன்னொரு பெயர் உங்களுக்கு தெரியுமா? கமுகு மரம். ஒரு நாள் ராஜேஷ், கபிலன் ரெண்டு பேரும் விளையாடி கொண்டே இருந்தாங்க. அப்படி விளையாடி கொண்டிருக்கும்போது திடீர்னு தென்னை மரத்தில் இருந்து ஒரு தேங்காய் விழுந்தது. தேங்காய் விழுந்த வேகத்தில் என்னாச்சுது தெரியுமா? பக்கத்தில் உள்ள பாக்கு மரத்தில் இருந்த தேனடையின் மீது விழுந்தது. அதனால் தேனெல்லாம் அப்படியே சிதறியது. தேங்காய் வேகமாக விழுந்தது இல்லையா? அதனால் அடுத்ததா பலா மரத்தில் இருந்த பலாப்பழத்தின் மீதும் விழுந்தது. பலாப்பழம் பார்த்துருக்கீங்களா? பலாப்பழம் ரொம்ப பெரியதாக இருக்கும், அப்படித்தானே? அந்த பலாப்பழமும் அப்படியே பிளந்து விட்டது. அடுத்ததாக அந்த தேங்காய் வந்த வேகத்தில் மாமரத்தின் மீது விழுந்தது. அதனால் மாமரத்தில் இருந்த மாம்பழங்கள் எல்லாம் சிதறி போயிடுச்சு. அப்புறமா என்னாச்சுது தெரியுமா? வாழை மரத்தின் மீது விழுந்தது அந்த தேங்காய். அப்போ வாழைப்பழங்கள் எல்லாம் உதிர்ந்து போச்சுது. இறுதியா என்னாச்சுதுன்னா, தோப்புன்னு நிலத்துல விழுந்தது. கபிலன் ஓடி போய் தேங்காயை எடுத்தான். ராஜேஷ் கைக்கு ரெண்டா மாம்பழங்களை எடுத்தான். எடுத்துட்டு ஒரே ஓட்டமா வீட்டுக்கு ஓடி போயிட்டாங்க. அவ்வளவுதான். என்ன மாணவர்களே, கதை பிடித்திருக்கிறதா? நீங்களும் நாளைக்கு இதே போல ஒரு கதை சொல்லணும், சரியா? இந்த கதையில் நான் சொன்ன செய்திகள் எல்லாம் உங்களுக்கு இயல் 7ல் கவிதையாக இடம்பெற்றிருக்கிறது. நீங்கள் 9ஆம் வகுப்பு மாணவர்கள் தானே? அந்த கவிதையின் பெயர் என்ன தெரியுமா? சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் பெயரை சொல்லட்டுமா? திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணி நூலின் சிறப்பு என்னன்னு சொல்லுறேன், கேளுங்க. இந்த சீவக சிந்தாமணி நூல் ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. இதை மணநூல் என்றும் சொல்வார்கள். இந்த நூல் 13 இலம்பகங்களை, அதாவது பிரிவுகளை உடையது. இவற்றையெல்லாம் நீங்கள் அறிந்து கொண்டால் சீவக சிந்தாமணியில் கூறப்பட்டுள்ள ஏமாங்கத நாட்டின் வளத்தை கூறுக என்ற வினாவிற்கு சரியான பதிலை எழுதி அதிக மதிப்பெண்களை பெறலாம். என்ன மாணவர்களே, கதை புரிந்ததா? நன்றி மாணவர்களே, வணக்கம்.